Welcome JSSruthilaya family. இன்னைக்கு நாங்கள் பொங்கல் செலிப்ரேஷன் பண்ண இருக்கோம். ஒரு பாட்டு பாட இருக்காங்க. தை மாசம் பிறந்தாச்சு, தை மாசம் பிறந்தாச்சு,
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 தை மாசம் பிறந்தாச்சு, பொங்கலோ பொங்கல்.
தை மாசம் பிறந்தாச்சு, பொங்கலோ பொங்கல்.
திருவிழா வந்தாச்சு, பொங்கலோ பொங்கல்.
திருவிழா வந்தாச்சு, பொங்கலோ பொங்கல்.
திருவிழா வந்தாச்சு, பொங்கலோ பொங்கல்.
திருவிழா வந்தாச்சு, பொங்கலோ பொங்கல்.
உலகமெங்கும் வளம் செழிக்க,
உலகமெங்கும்
உலகமெங்கும் வளம் செழிக்க,
உலகமெங்கும் வளம் செழிக்க,
உதயமாகும் சூரியன் போல,
உதயமாகும் சூரியன் போல,
தமிழர் திருவிழா தை பொங்கல் திருவிழா,
தமிழர் திருவிழா தை பொங்கல் திருவிழா,
தமிழர் திருவிழா தை பொங்கல் திருவிழா,
தமிழர் திருவிழா தை பொங்கல் திருவிழா.
காப்பு கட்டு காப்பு கட்டு கூரை மேல காப்பு கட்டு,
காப்பு கட்டு காப்பு கட்டு கூரை மேல காப்பு கட்டு,
பழையன கழிந்து புதியன புகும் நாள், கழிந்து புதியன புகும் நாள், போகி பண்டிகை போகி பண்டிகை,
பழையன போகி பண்டிகை போகி பண்டிகை.
தை மாசம் முதல் நாள் தை பொங்கல் திருநாள், மாசம் முதல் நாள் தை பொங்கல் திருநாள்.
தை
உழைக்கும் உழவனுக்கு நன்றி சொல்லுவோம், உழவனுக்கு நன்றி சொல்வோம்.
உழைக்கும்
தை மாசம் முதல் நாள் தை பொங்கல் திருநாள், உழைக்கும் உழவனுக்கு நன்றி சொல்வோம். புதுப்பான புத்தரிசி வெல்லமிட்டு பொங்கல் செய்வோம்,
புது பானை புத்தரிசி
வெல்லமிட்டு பொங்கல் செய்வோம். இயற்கை தெய்வம் சூரியனை வணங்குவோம், தெய்வம் சூரியனை வணங்குவோம். விளை நிலம் செழிக்க அன்னைக்கு நன்றி சொல்வோம், அன்னைக்கு நன்றி சொல்வோம். உழைத்த உறவுக்கார மாட்டுக்கும் நன்றி சொல்வோம். உறவுக்கார மாட்டுக்கும் நன்றி சொல்வோம். பொங்கலோ பொங்கல் மாட்டு பொங்கல்.
பொங்கலோ பொங்கல் மாட்டு பொங்கல்.
பொங்கலோ பொங்கல் மாட்டு பொங்கல்.
பொங்கலோ பொங்கல் மாட்டு பொங்கல்
என்று நாம் இந்த பொங்கலை கொண்டாடுவோம். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை ஜேஎஸ் ஸ்ருதிலயா ஸ்டூடெண்ட்ஸு ஆசிரியை ஆகிய நாங்களும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.